Friends, welcome to குட்டி பப்பி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சோம்பு செடி. இது இந்த செடி பாருங்கள், வீட்டு உபயோகத்துக்காக போட்டிருக்கிறது. பாருங்கள் எவ்வளோ சோம்பு இருக்குன்ட்டு. இந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சோம்பு செடி தான். ரொம்ப அப்படியே பெருசாக அடர்த்தியாக வளர்ந்துருந்தது. கீழேருந்து பார்த்தா நிறைய கிளைகள் இருந்தது. அப்படியே பாருங்கள், பொசு பொசு பொசுன்னு பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. மேலே பாருங்கள், மஞ்சள் கலரில் பூ இருந்துச்சு, கொத்து கொத்தாக இருந்தது. அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது என்னவோ தெரில அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். அப்புறமா பார்க்கும்போது ஒரு கிளையில மட்டும் நல்லா சோம்பு நெத்தாக இருந்தது. அப்போ தான் தெரிஞ்சது இது சோம்பு செடி அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இதை வீடியோ எடுக்காமல் வரவே கூடாதுன்ட்டு என் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வந்து ஒரு வீடியோ நல்லா அழகாக எடுத்துகிட்டு வந்தேன் உங்களுக்காக. பார்த்துட்டு அப்படியே மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இவ்வளோ நாளாக நான் யாருன்னே தெரியாமல் எனக்கு வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நன்றிங்க. ஒரு நாலாயிரம் சப்ஸ்கிரைபர் நம்ம தாண்டிட்டோம். சோம்பு வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சோம்பு தண்ணீர் நம்ம குடிச்சிட்டு இருக்கும்போது நம்மளோட பசியை அடக்கிருமா. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற வாயுவெல்லாம் வெளியேற்றிருமா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்க யூரிக் ஆசிட்டை சோம்பு தண்ணி குடிக்கும்போது அந்த யூரிக் ஆசிட் வந்து வெளியேறிடும். அதனால் சிறுநீரகத்துக்கு ரொம்ப நல்லது, சோம்பு சேர்த்துக்குங்க. யாரெல்லாம் இந்த மாதிரி சோம்பு செடியை பார்த்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டையும் நான் எதிர்பார்க்குறேன். பாருங்கள், இது ஃபுல்லாக சோம்பு, மேலே இருக்கிறதெல்லாம் பூவு, இது ஃபுல்லாக சோம்பு. இந்த ரெண்டு கொத்து மட்டும் காஞ்சிருச்சு பாருங்கள். காஞ்சது தெரியுதா? இந்த ஒரு செடி இருந்துச்சுன்னா நமக்கு ஒரு கால்படி அளவு வந்துட்டு சோம்பு வரும்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு நாலு செடி நம்ம போட்டுட்டோன்னா, நம்ம விவசாயத்தில் ஒரு ஓரமாக போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவையான சோம்பு கிடச்சிருங்க. செடி ஃபுல்லாக சோம்புங்க. இங்கே பாருங்கள், ஒரு சோம்பு மட்டும் நான் எடுத்திருக்கேன். யாரெல்லாம் இப்படி ஒரு ஃபாலோ பண்ண முடியுமோ அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஒரு நாலு செடி போட்டு வைங்க. கண்டிப்பாக வீட்டுக்கு தேவையான சோம்பு கிடச்சிருங்க. நம்ம சோம்பு கடையில் போய் வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதுக்கு தனியாக நம்ம வந்துட்டு தண்ணி விட போகிறது கிடையாது, பராமரிப்பு பண்ணணுங்கிறது கிடையாது. மாட்டு சாண உரத்தை கொஞ்சோண்டு போட்டு விட்டால் போதும், இன்னும் கொஞ்சம் செழிப்பாக வளரும்னு நினைக்கிறேன். நம்ம போகிற போக்கில் நாலு சோம்பை அப்படியே தூக்கி விசிறிட்டு போனால் போதுங்க, அப்படியே சோம்பு நமக்கு கொத்து கொத்தாக வந்துருங்க. அதாவது இந்த மரவள்ளி கிழங்கு, சோளம், அந்த வயல்லாம் சைடில் ஒரு நாலு செடி போட்டு விட்டா நமக்கு தேவையான சோம்பு கிடச்சிருங்க. இது வந்து நம்மளோட ஃபஸ்ட்டு வீடியோ. மறக்காமல் யார் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ கமெண்ட் பண்ணிடுங்க. உங்கள் கமெண்ட்டை வந்து பொன்னான கமெண்ட்டாக நான் எதிர்பார்க்குறேன். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி இதை வைரலாக்கி விடுங்க. ஒரு சோம்பை தூக்கி போட்டால் எப்படி அப்படி கொத்தா சோம்பு வளருதோ அதே மாதிரி இந்த வீடியோவோட லிங்க்கை மட்டும் அப்படியே ஒரு தூக்கி தூக்கி போடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு.
இவங்க தான் என் அத்தை பொண்ணு. அவங்க கையில் பிடிச்சிருக்காங்க பாருங்கள் சோம்பு. அது அப்படியே ஒரு கொத்தாக இருக்குது, அப்படி பச்சையாக இருக்குது. கீழே இருக்கிறது தான் வந்துட்டு காஞ்சிருக்கு. இவங்க கையில் பிடிச்சிருக்காங்க பாருங்கள். இந்த ஒரு கொத்தில் நிறைய சோம்பு இருக்குது. ஒரு ரெண்டு கொத்து மட்டும் காஞ்சிருச்சு ஃபஸ்ட்டு, மற்றதெல்லாம் வந்துட்டு பச்சையாக இருக்குது. ஒரு சைடு பார்த்திங்கன்னா மஞ்சள் கலரில் அழகாக கொத்தாக பூ இருக்குது பாருங்கள். இவங்க சோம்பு எடுத்து காமிக்கிறாங்க கையில். வாயில் போட்டோன்னா அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குங்க. முடிஞ்சால் நீங்களும் ட்ரை பண்ணி ஒரு சோம்பு செடி மட்டும் வளர்த்து பாருங்கள். தொட்டி செடியாக கூட இதை வளர்க்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். டாட்டா, பாய் பாய் செல்லக்குட்டீஸ்.